இன்னைக்கு நம்ம வந்து அங்கன்வாடி ரிசல்ட் அப்டேட் பத்தி தான் பார்க்க போறோம். நம்ம போன வீடியோல வந்து ரிசல்ட் வந்துடுச்சு, அப்புறம் ப்ரூஃப்காக வந்து அந்த கால் லெட்டர் காமிச்சோம் அப்படி நிறைய வீடியோ போடும்போது எல்லாரும் வந்து கேட்ட சில கொஷின்ஸ்க்கான ஆன்சரும் இந்த வீடியோல எந்தெந்த மாவட்டத்துக்கு ரிசல்ட் வந்திருக்கு இதை பத்தி தான் ஃபுல்லா வந்து பார்க்க போறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் கொடுக்குற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். நம்ம வந்து அங்கன்வாடி ரிசல்ட் வந்துட்டுன்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தோமா, அதுல வந்து எல்லாரும் வந்து கேட்கறது என்னன்னா, எங்க மாவட்டத்துக்கு வந்துட்டா ரிசல்ட்டை நாங்க வந்து எப்படி வந்துட்டுன்னு வந்து தெரிஞ்சுக்கிறது, எங்க மாவட்டத்துக்கு வந்துட்டா அப்படிங்கிறதெல்லாம் எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு கேட்டீங்க. ஃபர்ஸ்ட் வந்து தூத்துக்குடி மாவட்டத்துல எல்லா தாலுக்காக்கும் வந்துட்டு, அதே மாதிரி எல்லா மாவட்டத்திலுமே வந்து ஓரளவு ரிசல்ட் வந்துடுச்சு. அங்கன்வாடி ரிசல்ட்டை வந்து எந்த ஒரு அஃபிஷியல் வெப்சைட்லயோ, ICDS வெப்சைட்லயோ, இல்லைன்னா வந்து போஸ்ட்லயோ, இல்லை எப்படியுமே வந்து நமக்கு வந்து தெரியாது. யாரு வந்து செலக்ட் ஆனாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் வந்து நீங்க செலக்ட் ஆயிட்டீங்க, வேலையில ஜாயின் பண்ணணும்னு ஒரு கால் லெட்டர் வரும். இப்போ ஒரு போஸ்டிங் இருக்கு, நம்ம கிராமத்துக்கு ஒரு போஸ்டிங் இருக்குன்னா அந்த கிராமத்துக்கு நம்ம ஒரு இடத்துக்கு வந்து 500 பேர் 600 பேர் வந்து எக்ஸாம் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருப்போம். 600 பேருக்கும் உட்காந்து அவங்க வந்து லெட்டர் அனுப்பிட்டு இருக்க மாட்டாங்க. யாரு செலக்ட் ஆனாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அனுப்புவாங்க. செலக்ட் ஆகாதவங்களுக்கு வந்து லெட்டரே வராது. ஆனா நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா, நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரே வழி வந்து அந்த ஸ்கூல், இப்ப நம்ம அப்ளை பண்ண ஸ்கூல்ல போய் வந்து இப்ப நம்ம கேட்கலாம், இங்க டீச்சர் போட்டாச்சா, ஆனா வந்து அங்க கண்டிப்பா உதவியாளர் இருப்பாங்க. இப்ப உதவியாளருக்கு நீங்க இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா அங்க வந்து டீச்சர் இருப்பாங்க. அப்ப அவங்ககிட்ட கேளுங்க, யாரோ ஒருத்தர் அந்த ஸ்கூல்ல இருக்கவங்கள்ட்ட வந்து நீங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். ஏன்னா இப்போ ஓவராலா எல்லா மாவட்டத்துக்குமே வந்து அதுக்கான ரிசல்ட் போட்டாச்சு. அங்கன்வாடி டீச்சர் அப்புறம் உதவியாளர் ரெண்டு பேர்த்துக்குமே வந்து ரிசல்ட் வந்து வெளியிட்டாச்சு. ஸோ எல்லா மாவட்டத்துக்குமே வந்து வந்துடுச்சு. இன்னும் வந்து வராதவங்க நிறைய பேர் வந்து எங்களுக்கு எப்போ வரும் எங்க போறோம்னு கேக்குறீங்க. நீங்க வந்து உங்க ஸ்கூல்ல போய் தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் வந்து தெரியும். ஏன்னா எல்லாருக்குமே ரிசல்ட் வந்துடுச்சு. ஆனா நமக்கு தெரியாது, நமக்கு இன்னும் வரலையே அப்படிங்கிற இதுல இருக்கிறனால நமக்கு தெரியாது. கண்டிப்பா நீங்க அப்ளை பண்ண ஸ்கூல்ல போய் கேளுங்க. இல்ல யாராவது டீச்சர்ஸோ யாராவது வந்து உங்க பக்கத்துல இருக்க அங்கன்வாடியில ஒர்க் பண்ணாங்கன்னா அவங்கள்ட்ட கேளுங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து நம்ம ஸ்கூலுக்கு இவங்க தான் டீச்சர், இல்லை இவங்க தான் உதவியாளருங்கிற இன்ஃபர்மேஷன் வந்து வந்திருக்கும். போய் ஜாயின் பண்ணவும் ஆரம்பிச்சுட்டாங்க நிறைய பேர்த்துக்கு. நிறைய மாவட்டத்துலலாம் வந்து ஜாயின் பண்ணவே செஞ்சுட்டாங்க. ஆனா இன்னுமே வந்து நம்ம தெரியாம இன்னும் ரிசல்ட் வரல, எங்களுக்கு எப்போ வரும்னு வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ நீங்க வந்து கொஞ்சம் இது பண்ணாம நீங்க எந்த ஸ்கூலுக்கு அப்ளை பண்ணிருக்கீங்களோ அந்த ஸ்கூல்ல போய் வந்து ஒன்ஸ் போய் பார்த்து இங்க வந்து டீச்சர் போட்டாச்சா என்னன்னு வந்து கேட்டுட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரிஞ்சிரும் ரிசல்ட் வந்துட்டான்னு. ஏன்னா எல்லா மாவட்டத்துக்கும் வந்துடுச்சு. ஸோ யாரோ ஒருத்தர் செலக்ட் ஆயிட்டாங்க. நம்ம வந்து இன்னும் நமக்கு வராதனால இன்னும் வரல, ரிசல்ட்டே வரலன்னு சொல்லிட்டு காத்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கிறதுக்கு பதிலா நீங்க போய் உங்க ஸ்கூல்ல வந்து ஒரு டைம் கேட்டுட்டீங்கன்னா ரிசல்ட் வந்துட்டா இல்லையாங்கிறது, யாருக்கு வேலை கிடைச்சிருக்குங்கிறது வந்து உங்களுக்கு தெரியும். வந்து இன்னொரு சிஸ்டர் வந்து சத்துணவு வேலைக்கான ரிசல்ட் வந்துட்டான்னு கேட்டிருந்தீங்க. அதுவுமே இதே மாதிரி தான் வந்து செலக்ட் ஆனவங்களுக்கு மட்டும் போஸ்ட்ல வந்திருக்கும். ஸோ அதுவும் வந்து எல்லாருக்குமே வந்து ரிசல்ட் வந்துருச்சு. நீங்க ஒருத்தவங்க வந்து கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. நீங்க போய் நீங்க எந்த ஸ்கூலுக்கு அப்ளை பண்ணீங்களோ அங்க போய் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க, அப்போ வந்து தெரியும். ஏன்னா சத்துணவுக்கும் வந்து ரிசல்ட் வந்துடுச்சு. அப்புறம் நமக்கு வந்து அந்த கால் லெட்டர்ல வருதுல்ல, அதுல வந்து என்ன ஒரு இதுனா நம்ம வந்து நகல் வந்து இணைக்க கூடாது. நம்ம ஒரிஜினல் சர்டிபிகேட்ஸ், நம்ம இன்டர்வியூவோட என்னெல்லாம் சர்டிபிகேட், 10th mark sheet, 12th அப்படின்னு எல்லாம் கொண்டு போயிருப்போம்ல, அந்த இது ஜாதி சான்றிதழ், அது எல்லாத்தையுமே வந்து ஒரிஜினலும் இந்த கால் லெட்டர் வந்திருக்குமே அது, அதுக்கப்புறமா வந்து ஒரு மருத்துவ சான்றிதழ் ஒன்று கேட்பாங்க. நம்ம போய் ஒரு டாக்டர்கிட்ட வந்து இது பண்ணி அந்த சான்றிதழ் வாங்கிட்டு இது எல்லாத்தையும் கொண்டு போய் நம்ம பக்கத்துல இருக்கக்கூடிய நம்ம மாவட்டத்துக்கான குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலகத்துல போய் இதை கொடுத்துட்டு நம்ம வந்து அப்போ அவங்க என்னென்ன ப்ரொசீஜர்னு சொல்லுவாங்க, அதுல இருந்து வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து அங்கன்வாடி ரிசல்ட்டு வந்துடுச்சு. ஃபைனலாக எல்லாருக்குமே வந்து ரிசல்ட் வந்துடுச்சு. நீங்கள் உங்கள் ஸ்கூலில் போய் செக் பண்ணால் தெரியும். இதில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா சொல்லுங்கள், நான் வந்து அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன்.